சுமதி அக்கா, அந்த பக்கமா திரும்பி இருக்கீங்க, யாராவது வராங்களா? இல்ல ரோசி, எனக்கு மூவாயினே வாரேன்னு சொன்னா அவளை நான் பார்த்து பார்த்து இருக்கேன், அவளை காணல பாரு. அதான் எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வரலையேன்னு வெளில வந்து பார்த்துட்டு இருக்கேன் பாரு. நல்ல நேரம் பார்த்து தான் வந்திருக்கேன் போல, யாரும் இல்லை. இந்த நேரம் வத்தி வைக்கலாம். ரோசி, அந்த பக்கமா திரும்பி என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லக்கா, ஒன்னும் யோசிக்கல. சரி ரோசி, இந்த பக்கமா எங்க போற நீ? அக்கா, மேல தெருவுல நேற்று தண்ணி வந்திருக்காக்கா, இன்னைக்கு நமக்கு வர இதாக்கம், அதான் வந்திருக்கான்னு ஒரு எட்டு பார்க்க வந்தாக்கா. இப்படியே பேசணும்னா சரியாகாது, எப்படி பேச ஆரம்பிக்கலாம்? என்ன ரோசி, சும்மா சும்மா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, ஏதோ மறந்துட்டியா? ஏதாவது ஒண்ணு வேணுமா? இல்ல ஒண்ணும் இல்லக்கா, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுட்டாக்கா. அக்கா, உங்ககிட்ட ஒண்ணு கேக்கேன், உங்க மருமக ஒரு வேலையும் செய்ய மாட்டாளாக்கா? ஊர் உலகத்துல எல்லாம் பேசிட்டு இருக்காங்கக்கா. பேசுறவங்க ஆயிரம் பேசதான் செய்வாங்க. இப்ப யாரு யாரை கெடுத்தா பேசாம இருக்கா? ஊர் உலகத்துல எல்லாரும் எல்லாரையும் கெடுத்து தான் பேசிட்டு இருக்காங்க. யார் நல்ல தட்டு பேசுறா? இல்லக்கா, உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் பேசி கீசி எதுவுமே இல்லையாமே. இல்லக்கா, கேட்கலான்னு கேட்காக்கா. உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் என்னையும் சண்டை நடக்குமே. உங்க மருமக வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அது செய்ய மாட்டா, இது செய்ய மாட்டா, நீங்க எப்பவும் அவளை குறை சொல்லிட்டே இருக்கீங்கன்னு ஊர் உலகத்துல எல்லாம் பேசிட்டுலாம் இருக்கிறாங்க. என் மருமகள்கிட்ட எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும், என் மருமகளுக்கு தெரியும். ஊர் உலகத்துல நிரூபிக்கணும்னு தேவையில்லை எனக்கு. ரோசி, நீ வந்தியா பேசுனியா போயிட்டே இரு. இந்த வத்தி வைக்க வேலை என்கிட்ட வேண்டாம், சரியா? என்ன வரத்து வந்துட்டா, மருமகளை பத்தி பேசினா மருமகளை இவளையும் பிரிக்கலன்னு பார்த்தா நீலி கணக்குல வந்துட்டான். நளினி, நீ சுமதி அக்காவை பாரு, நல்ல கோவத்துல இருக்க போல இருக்குல்ல, ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டாங்களே. ஆமா, என்னாச்சு அக்காவுக்கு? வா போய் கேப்போம். சுமதி அக்கா, என்ன டென்ஷன்ல இருக்கீங்க? ஒரு நாள் நீங்க இப்படி இருக்க மாட்டீங்களே, உங்களை நாம இப்படி பார்த்ததே இல்லையே, ஏன்? சரி, நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க? அக்கா, நீங்க கோவத்துல இருந்தீங்கல்ல, அப்பவே நாங்க வந்துட்டோம். உங்களுக்கு என்னாச்சு அக்கா இன்னைக்கு? என்ன சொல்லக்கு, ஒன்னும் சொல்லக்கு தோணல, மனசே நிம்மதி இல்ல. ஊர் உலகத்துல உள்ள எல்லாம் பேச்ச கேட்ட நமக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. ஏக்கா, அப்படி யாரு உங்களை என்ன சொன்னா இவ்வளவு கோவத்துல இருக்கக்கு மனசு நிம்மதி இல்லாம போகுது? இல்ல பாரு, கொஞ்சம் முன்னாடி தான் இந்த ரோசி வந்த பாரு, நான் சிட்டு வருவான்னு வெளியில நின்னேன். வந்த வாக்குல உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் பிரச்சனையான்னு கேட்க பாரு. இது நல்ல கதையா? ஆமாக்கா, இந்த ரோசி இப்ப பொழப்பே அப்படிதான். ஊர் உலகத்துல எந்த குடும்பத்தை பிரிக்கலாம் எடுக்கலாம்னு பாத்துட்டு திரிய கொஞ்ச நாளாட்டு. இங்க பாரு, மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையா இருந்தாலே இவளுக்கு இப்ப கண்ணு கடியாக்கம். எப்படி குடும்பத்தை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரு கங்கணம் கட்டி திரியலோ பாரு.
அக்கா, நீங்க இந்த ரோசியை விட்டா வச்சீங்க, துறப்ப மூட வச்சு அடிச்சு விரட்ட வேண்டியதானே. இந்த பக்கம் வரமாட்டால இனி இப்படி பேசுது. இனி வரட்டு இந்த பக்கம். என் மருமகள்ட்ட பேசியதும் காணட்டு, அவளை துறப்ப மூட வச்சு நான் அடிச்சு விரட்டியேன்னு பாரு. சரி சுமதி அக்கா, எதையும் நினைச்சிட்டு மனசை குழப்பிட்டு இருக்காதீங்க அக்கா. அக்கா, வீட்ல பசு கண்ணு குட்டி போட்டு, அதான் உங்களுக்கு சீப்பால் கொண்டு வந்தாக்கா. அப்படியா? மூணு மருமகளும் வெளில போயிருக்கு பாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா பிடிக்கும், அவங்க வரட்டு. நளினி, அப்ப நம்ம போமா, நேரம் ஆகுதுல்ல. சரி, ஒரு 2 நிமிஷம் இரு, போகலாம். என்ன அப்படி அவசரம் உங்களுக்கு? கொஞ்ச நேரம் இருங்க, வந்ததும் வராததுமா போக நிக்கிறீங்க. இல்லக்கா, பசு கண்ணுக்குட்டி போட்டிருக்கலாக்கா, அதை கொஞ்சம் பார்க்கணும் இல்லக்கா, அதான் போலான்னு இருக்கேன். சரி அப்பா. அக்கா, இன்னும் சுபத்ரா வசந்தரால வந்தாங்களாக்கா? இல்ல பாரு, அவ்வளோ இன்னும் ரெண்டு பேரும் வரல, வருவாள்வா, எப்போவாவது வருவாள்வா. அக்கா, இங்க நடந்தது நீங்க ஒண்ணு சுபத்ராவிட்ட சொல்லாதீங்க சரியாக்கா? சுபத்ராவும் ரோசியும் நல்ல கம்பெனி அக்கா. இங்கிருந்து உள்ளத அங்க போய் அப்புறம் சுபத்ரா சொல்லி வச்சிருவான். நீங்க அவகிட்ட கொஞ்சம் பார்த்து நடங்க சரியா? நான் ஒன்றும் சொல்ல போகல நளினி, எனக்கு அவளை பற்றி தெரியும் இல்ல. சரி சுமதி அக்கா, நாளைக்கு வாரேன் சரியாக்கா, போறேன். நளினி, பாத்தியா இந்த ரோசிக்கு வேண்டாத வேலையா? பூவாத்தா, அங்க பாரு, அந்த ஆளை ஏதோ வீடு தேடி வந்த போல இருக்கு, ஏதோ அட்ரஸ் தேடி வந்திருக்கமோ? ஆனா பார்த்த முகம் போல தெரியல பாரு. வரட்டு, என்ன கேட்க போகுதுன்னு பாப்போம்.
பாட்டிமா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இந்த ஊர்ல வீடு வாடகைக்கு ஏதாவது கிடைக்குமான்னு?
பூவாத்தா, கமலா ஒரு வீட வாடகை கொடுக்கணும்னு சொன்னா இல்ல, அவள்கிட்ட கேட்டு பார்த்தா எப்படி? ஆமா பாரு.
ஆமா, இங்க வீடு வாடகையில எவ்வளவு ரூபா?
வீடு வாடகை மாசம் 4000 ரூபாய், 5000 ரூபாய் அட்வான்ஸ். பூவாத்தா, கமலா அட்வான்ஸ் எதுவும் சொல்லல இல்ல, அவ வாடகை மட்டும் தானே 4000 சொன்னா, நீ 5000 வாங்கி என்ன பண்ண போற? ஆவண்ணா, உனக்கு பொழைக்கவே தெரியாது. வாடகைக்கு ஆளு பிடிச்சு கொடுக்கனா எனக்கு கமிஷன் வேண்டாமா?
அங்க என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? வீடு வாடகை கிடைக்குமா கிடைக்காதா அதை சொல்லுங்க.
இல்ல, ஒரு வீடு இருக்கு, உங்களுக்கு வாடகை வேணும்னா காட்டி தாரேன். சரி, உங்களுக்கு முதல்ல எந்த ஊரு?
பாட்டிமா, நான் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த மாசத்துல இருந்து இந்த கிராமத்துல உள்ள பேங்க்ல தான் வேலை பார்க்க போறேன். அதுக்கு தான் பக்கத்துல ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன்.
சரி வாங்க, வீடை காட்டி தாரேன்.
பாட்டிமா, வீடு கொஞ்சம் பெரிய வீடா இருக்குமா பாட்டிமா? ரெண்டு முறியாது இருக்குமா?
பெரிய வீடு தான், வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
இல்ல பாட்டிமா, குடும்பத்தை கூட்டிட்டு வரணும் இல்ல, பிள்ளைங்க உண்டு, ஓடி சாடி விளையாட, அதுக்கு தான் கேட்டேன் கொஞ்சம் பெரிய வீடா இருக்குமான்னு.
சரி அம்மா வாங்க. ஆவண்ணா, நீ கமலாட்ட எதுவும் சொல்லி வச்சுடாத, நான் 5000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டேன்னு. நான் ஒன்றும் சொல்ல போகல பூவாத்தா. என்ன இந்த மனுஷன் சீக்கிரமே வந்துட்டு போல வீட்டுக்கு.
எங்க போயிட்டு வரா? ஒரு பசு கண்ணு ஊட்டி போட்டுருக்கு, அதை பார்க்காம எங்க போயிட்டு வரா?
இல்ல, நளினியா சுமதி அக்காவும் அன்னைக்கே சீம்பாலு கேட்டாங்க, பசு கண்ணுக்குட்டி போட்டா, அதான் அவங்க ரெண்டு வீட்டுக்கும் கொண்டு கொடுக்க போறேன்.
ஒரு போனை போட்டு அவங்கள வந்து வாங்க சொல்ல வேண்டியதானே, இந்த கண்ணு குட்டி போட்டு நீ போயிருக்க.
எதுக்கு இவ்வளவு கத்திட்டு இருக்கீங்க?
அப்படியே நின்னுட்டு இருக்காதா, போ உள்ள போய் இந்த பசுக்கு ஏதாவது கொண்டு வை.
சரி சரி, கத்தாதீங்க, கொண்டு வைக்கேன். உங்களுக்கு எடுத்து வைக்கலாம் இல்ல?